ஏங்க உங்கள் சொந்த ஊர் கோயம்புத்தூரா? அதுவும் வந்துட்டு கோயம்புத்தூரில் உங்களோட ஏரியா காளப்பட்டியா? சரி ரைட்டு, எங்களோட ஊர் வந்து காளப்பட்டி தான். நான் வந்துட்டு அங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். இன்றைக்கி வந்துட்டு நான் வெளிநாட்டில் போயிட்டேன், நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறேன். ஆனால் வந்துட்டு என்னென்னா இது வரைக்குமே வந்துட்டு ஒரு வீடும் கூட கட்டல, ஒரு இடமும் கூட வாங்கி போடலன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக மெயின் ஏரியாவில் சூப்பரான சைட்டை பிடிச்சி வந்துருக்குறேங்க. அது எப்படி 10 சென்ட் மொத்தம் வந்துட்டு 5 5 சென்ட் 2 சைட்டுங்க. அந்த காளப்பட்டி காளமாடு சிலை இருக்குது இல்லைங்க, கரெக்டாக அந்த சிலையிலிருந்து 1.3 கிலோமீட்டருங்க. நீங்கள் காரில் வரும்போது நேராக அளந்து பார்த்து வேணாலும் வாங்கலாமாக்கு. 10 சென்ட் வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு. அதாவது நீங்கள் ஒரு சைட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா வடக்கு வாசல் கிடைக்கும், ரெண்டையும் சேர்த்து எடுத்தீங்கன்னா வடக்கு மேற்கும் சேர்ந்து கிடைக்கும். சரி ரைட்டு, ஒரே சைட்டு மட்டும் கார்னர் சைட் எடுத்தீங்கன்னாலும் சரி வடமேற்கு உங்களுக்கு கிடைக்கும். மொத்தம் வந்து 10 சென்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் சைட்டு. அதே மாதிரி வாங்கி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனாலும் சரி அதுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல சைட்டு. சரி ரைட்டு, இந்த சைட்டோட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க, ஒரு சென்ட்டோட விலை 22 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் ஏரியாக்குள்ளே வளர்ந்து வரும் ஏரியாக்குள்ளே காளப்பட்டியும் ஒன்று. இந்த காளப்பட்டியில் பர்டிகுலராக வந்து யாராவது சைடு தேடிட்டு இருங்க அப்படின்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு ஃபோனை போட்டு வாங்க. கோயம்புத்தூருக்குள்ள வர சைட்டோட அப்டேட்டு இல்லை கோயம்புத்தூரில் லேண்டுகளோட அப்டேட் வந்து ரெகுலராக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஐடி ஃபாலோ பண்ணிட்டு கோயம்புத்தூர்னு ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வந்துருங்க.